என்ன பண்றதுன்னு தெரியல, முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியல, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல, எதை டிசைட் பண்றது எதுவுமே தெரியல. இருட்டா இருக்குது, ரொம்ப இருளா இருக்குது. கண்ணுக்கு முன்னாடி நான் விழுந்துருவேனோன்னு பயமா இருக்குது, என்னை யார் கூட்டிட்டு போவான்னு பயமா இருக்குது. இந்த இந்த சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் இருக்கலாம். என் எதிர்காலத்தை நினைச்சா எனக்கு இருளா இருக்கு பாஸ்டர், அடுத்து என்ன செய்ய போறேன்னு நினைச்சா எனக்கு இருளா இருக்குது, எனக்கு ஒண்ணுமே தெரியல, எனக்கு கண்ணை கட்டி விட்டது மாதிரி இருக்குது, என் கண்ணை கட்டி விட்டது மாதிரி இருக்குது. நான் யாருடைய கையை பிடிச்சி நடக்கிறது, நான் என்ன முடிவெடுக்கிறது? ஆனா அவர்களை பார்த்து தான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. கர்த்தராகிய நான் உனக்கு துணை செய்து நான் உன்னை வெட்கப்படுத்துறதற்கு நான் உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். கர்த்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா கர்த்தர் சொல்றாரு. ஆமென். கர்த்தராகிய நான் உனக்கு துணை செய்து உன்னை வெட்கப்படுத்துவதற்கு. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று அறிந்திருக்கிறேன்.